Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குற tractor Mahindra 575 XP Plus tractor. Tractor வந்து 2022 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். இந்த டிராக்டர் இருக்கிற இடம் சத்தியமங்கலத்தில் இருக்குது. டிஸ்பிளேல தெரியுறது பார்ட்டியோட நம்பர், நீங்கள் டேரெக்டாக பார்ட்டிக்கே கான்டாக்ட் பண்ணிக்கலாம். டபுள் கிளச் வண்டி, ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷன் எல்லாம் இருக்குது. வண்டிக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே கரண்ட்டில் போட்டு வச்சுருக்காங்க. புது டாப்பு போட்டிருக்காங்க. வண்டியில் வந்த டயரே, வண்டியில் இருக்கிற பெயிண்ட் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட் தான். சேறு ஓடாத வண்டி. டிஸ்கெலாம் பாருங்கள், அந்தளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாக வச்சுருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் சத்தியமங்கலத்தில் இருக்குது. டிஸ்பிளேல தெரியுறது பார்ட்டியோட நம்பர், டைரெக்டாக பார்ட்டிக்கே கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வண்டியும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. ஏன்னா சேரோடாத வண்டி அப்படிங்கிறது நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். டிஸ்பிளேலாம் எந்த ஒரு எதுவுமே இல்லை, அந்தளவுக்கு கிளியராக வண்டி வச்சுருக்காங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Mahindra XP Plus வண்டியோட ரேட்டு வந்து 5 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இதுவுமே ஃபைனல் ரேட்டோ பிக்சட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு 10,000 20,000 இருந்தால் கூட இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனர் ஆயிடலாம். எல்லாமே ஒரிஜினாலிட்டி, ஒரிஜினல் பெயிண்ட் தான், எதுவுமே ரீபெயிண்ட் டச்சிங் கிடையாது. சேரோடாத வண்டி, நல்லா தெளிவாக இருக்குது. இன்ஜினு கிரவுண்டெல்லாம் குட் கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியை நம்ம நேரில் பார்க்கல, வீடியோ போடுறோம். நீங்கள் நேரில் போய் எல்லாமே செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் வண்டியை எடுத்துக்கலாம். அட்வான்ஸ் பண்ணி லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான் கொடுப்பாங்க. ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துகிட்டு வந்துடலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி கொடுப்பாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Mahindra XP Plus நல்லா தெளிவாக லேட்டஸ்ட் மாடலில் சிங்கிள் ஓனரில் சேறு ஓடாத வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க நண்பர்களே.